ஆவியானவரை உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 18:16. உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜல பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரு நெருக்கத்தின் சூழ்நிலை கடந்து வருகிற யாராக இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தூக்கி விடுகிற ஒரு தேவனாயிருக்கிறார். யோனா 2வது அதிகாரம் 2வது வசனத்தில் யோனா சொல்கிறார், என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றில் கூக்குரலிட்டேன், அவர் நீர் என் சத்தத்தை கேட்டீர். அப்போ யோனாவுக்கு கடலுக்குள்ளாய் ஒரு நெருக்கத்தின் சூழ்நிலை, திமிங்கலின் வயிற்றுக்குள்ளாய் இருக்கிற யோனா கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறாராம். கர்த்தர் அந்த ஆபத்தான சூழ்நிலையில, நெருக்கத்தின் சூழ்நிலை, வெளியே வர முடியாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலையில, பாதைகள் தெரியாத ஒரு சூழ்நிலையில, தன் ஜீவன் தப்புமா என்று அறிய முடியாத ஒரு சூழ்நிலையில யோனா கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறானாம். கர்த்தர் அந்த சூழ்நிலையிலையும் யோனாவுக்கு உத்தரவு அருளினாராம். அந்த நெருக்கத்துல கூப்பிடும் பொழுது கர்த்தர் சத்தத்தை கேட்டாராம். இந்த காலை வேளையில தேவ சமூகத்துக்கு வந்திருக்கிற நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் உங்களுக்குள்ளா இருக்கிற சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார். உங்கள் நெருக்கத்திலிருந்து கர்த்தர் உங்களை தூக்கி விடுவார். கர்த்தர் வானத்திலிருந்து தம்முடைய கையை நீட்டி உங்களுடைய நெருக்கத்தின் சூழ்நிலையிலிருந்து உங்களை தூக்கிவிட்டு உங்களுடைய நெருக்கத்தின் சூழ்நிலையை மாற்றி உங்கள் விசாலத்தில் நடக்க வைப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை விசுவாசிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில அது எப்படிப்பட்ட ஜல பிரகாரத்தில் நடக்கிற சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தர் உங்களை தூக்கி விடுவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.